வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டத்தில் போதைப்பொருள் விழிப்புணர்வு கூட்டம் வெங்கடேஸ்வரா பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. வெங்கடேஸ்வரா பொறியியல் கல்லூரி தலைவர் டாக்டர் எஸ் கே புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காவல்துறை கண்காணிப்பாளர் மதுவிலக்கு பிரிவு பி லட்சுமி பிரியா குத்துவிளக்கு ஏற்றி சிறப்புரையாற்றினார். இதில் போதையினால் மாணவர்கள் எவ்விதம் பாதிக்கப்படுகின்றனர் என்றும், போதைப் பொருட்கள் எவ்விதம் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது, மாணவர்கள் எவ்விதம் பாதிக்கப்படுகின்றனர் என்றும், மாணவர்கள் எதிர்காலம் கேள்விக்குறியாக போய்க் கொண்டிருப்பதாகவும், மாணவர்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட்டு தங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அப்பொழுது மாணவர்களிடம் போதை விழிப்புணர்வு குறித்த கேள்விகளுக்கு மாணவர்கள் அவரிடம் பதிலளித்தனர். இதில் வாழ்க்கை இருக்கு, போதை எதற்கு, போதைப் பொருட்களை ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம், போதை தவிர், கல்வியால் நிமிர், கல்வியை மட்டும் வாழ்க்கையில் தேடு, புகைப்பிடிப்பதை உடலுக்கு கேடு, போதை மருந்து உயிருக்கு கேடு, போதை மாத்திரை மரண மாத்திரை, கஞ்சா போதை மருந்து ஊசி உனக்கு தேவையா யோசி என்ற வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்களை வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட சமூக நீதி காவல்துறை கண்காணிப்பாளர் பி அசோகன், மாவட்ட ஆதிதிராவிட மற்றும் பழங்குடி நல அலுவலர் செல்வராணி, காவல்துறை அலுவலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், கல்லூரி ஆசிரியை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.